ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எங்கள் குலதெய்வ கோயில். இது வந்து தேனி மாவட்டம் கண்டமனூரில் இருக்குங்க. இந்த கோயில் வந்து எங்கள் பங்காளிங்க எல்லோரும் சேர்ந்து கும்பிட்ற கோயில். எங்கள் குலதெய்வம் பேர் வந்து தொப்பம்மாள், காவல் தெய்வம் வந்து கருப்புசாமி. இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கிறாரு இல்லையா, அவர் எங்கள் வீட்டுக்காரர் தான். இந்த வருஷம் அவரோட அண்ணன் ஃபேமிலி, அக்கா ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து நாங்கள் குலசாமி வழிபாடு பண்ணிட்டு வந்தோம். காலையிலே நாங்கள் சக்கரை பொங்கல் வச்சு படையல் போட்டு அவர் தீபாராதனை காமிச்சிட்ருக்காரு. இந்த கோயிலில் நாங்கள் பொங்கல் இங்கே வைப்போம். கெடா வெட்டுறதெல்லாம் பக்கத்தில் வேலப்பர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க, அங்கே தான் நாங்கள் கெடா வெட்டுவோம். எல்லோரும் குலசாமியை கண்டிப்பாக கும்பிடணும், வழிபடணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா குலதெய்வங்கள் வழி விட்டால் தான் மற்ற தெய்வங்களும் வழி விடுவாங்க அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லுவார் அடிக்கடி. நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அவர் கோயிலில் பிரசங்கம் பண்ணும்போதும் கூடி அதை தான் சொல்லுவார். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் அவங்க குல தெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் கும்பிட்டுட்டு வாங்க. அந்த குட்டி பையன் வந்து எங்கள் மச்சாண்டாரோட பேரன்தாங்க. விழுந்து கும்பிடுங்கன்னு சொன்னோன்னே எப்படி விழுந்து கும்பிட்றான் பாருங்கள். அப்புறம் அவங்க சின்ன தாத்தா என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு அதுவே நோட் பண்ணிகிட்டு இருந்தான். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு கைவிடாதீங்க. குலதெய்வம் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.